புகுந்த வீட்டில் பெண்கள் எதிர்கொள்ள வேண்டியது பாபாஜியின் சக்தி வாய்ந்த போதனை ஒன்று. பெண் ஒருத்தி வீட்டுக்கு வர்றதில்லை, ஒளி வருது. பாபாஜி சொல்கிறார், பெண் ஒருத்தியின் அடிக்கல் வீடில் விழும்போது அந்த வீட்டின் கருமையை ஒளி தின்றுவிடும். அந்த ஒளி மெதுவாக பரவும். எல்லோரும் அதை உணர நேரமாகும். புரிதல் இல்லாத இடத்தில் பொறுமைதான் உன் கவசம். அனைவரும் உடனே உன்னை புரிந்து கொள்ள மாட்டார்கள். அது உன் குறை இல்லை. அவர்களுடைய அனுபவம், பழக்கம், மன உலகம் வேறு. அவர்கள் புரியாத இடத்திலே நீ கொஞ்சம் கூடுதல் ஒளியாயிரு. 3. உன் அமைதியை யாராலும் உடைக்க முடியாது. வீட்டில் யாராவது கத்தினாலும் உன் உள்ளம் கத்த வேண்டியதில்லை. பாபாஜி சொல்கிறார், உன்னுள் இருக்கும் அமைதி ஒரு மலை. சிறு வார்த்தைகளால் அந்த மலையை தள்ள முடியாது. 4. பெண் என்பது குடும்பத்தின் சுவாசம். அவள் மகிழ்ச்சியாக இருந்தால் வீடு உயிர் பெறும். அவள் சோகமாக இருந்தால் வீடு மூச்சு திணறும். அதனால் உன் சந்தோஷம் என்பது ஒரு சிறு விஷயம் இல்லை, ஒரு குடும்பத்தின் ஆத்ம சுகம். 5. மரியாதை கேட்க வேண்டியதல்ல, வெளிப்பட வேண்டும். நீ பேசுறதால இல்ல, உன் நடத்தை தான் மரியாதையை அழைக்கின்றது. அமைதியான பெண்ணின் வலிமை சத்தம் போட்டாலே தெரியாது, ஆனால் யாரும் அதை மீற முடியாது. 6. அன்பு கொடு, ஆனால் உன்னை இழந்து அல்ல. அன்பு கொடுப்பது கடமை, உன்னை இழப்பது பாவம். பாபாஜி சொல்கிறார், தன்னைத்தான் முதலில் பாதுகாப்பவள் தன் வீட்டையும் பாதுகாப்பாள். 7. கணவனின் வீடு மட்டுமில்லை, உன் தர்மஸ்தலம். நீ அந்த வீட்டை சும்மா நடத்த வந்தவள் இல்லை, அது ஒரு புனித இடம். புது ஆற்றல் வந்திருக்கும் இடம். பெண் கால் வைத்த வீடு தர்மத்தின் தளபதி எழுந்த இடம். 8. வேர்கள் வலிமையா இருந்தா காற்று குலுக்க முடியாது. உன் மனம், உன் நம்பிக்கை, உன் தைரியம் வலிமையான போது வீட்டின் பொறாமை, குற்றச்சாட்டு, கருத்து வேறுபாடுகள் யாராலும் உன்னை உலுக்க முடியாது. 9. பெண் தாங்கும் துன்பம் வீடு தாங்கும் பாவத்தை குறைக்கும். ஆனா அது துன்பத்திற்கு அடிமையாக இருப்பதற்காக அல்ல. அந்த துன்பம் உன் ஆவி வலிமையை மேலெடுக்கும் ஒரு தீப்பொறி. 10. பாபாஜியின் உச்ச வார்த்தை, நீ சாதாரண பெண் அல்ல, நீ தாங்கி நிற்கும் சக்தி, நீ அமைதியாக சொல்கின்ற உண்மை, நீ நொடியில் தரும் மன்னிப்பு. இவையெல்லாம் மனிதருக்கு கிடைக்காத தெய்வ வரம். அதனால் தலையை குனியாமல் இதயத்தை உயர்த்து நில். நீயே அந்த வீட்டின் ஆத்ம ஒளி. ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நமாஹ்.